ஹாய் நண்பர்களே, இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்க வேண்டிய வினை சொற்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க வினை சொற்கள் பற்றி சொல்லிக் கொடுங்கன்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காகவும் உங்களுக்காகவும் இந்த வீடியோவை கிரியேட் பண்ணியிருக்கிறேன். சில பேர் வினை சொற்கள் அப்படின்னா என்னன்னு தெரியாமல் இருப்பாங்க. அவங்களுக்காக வினை சொற்கள் அப்படின்னா என்னன்னு எக்ஸ்பிளைன் பண்ணிடுவோம். அதாவது ஒரு செயலை குறிக்கும் சொற்கள் தான் வினை சொற்கள் அப்படின்னு சொல்லுவோம். இங்கிலீஷில் இதுக்கு வெர்ப் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா வா, போ, ஆடு, பாடு, இந்த மாதிரி ஒரு செயலை குறிக்கும் சொற்கள் இருக்குல்ல, அதை தான் இந்த வீடியோவில் நாம் ஹிந்தியில் படிக்க போகிறோம். ஃபஸ்ட்டாக நாம் படிக்க போகிற வார்த்தை வா. அதாவது வருவது, போவது, இதெல்லாமே ஒரு செயல் தானே. வருவது அதாவது வா அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் ஆவோ, ஆவோ. ரெண்டாவது போ, வரது போல் போவும் செய்வாங்கள்ல, அந்த போ அப்படிங்கிற செயலுக்கு ஹிந்தியில் ஜாவோ, ஜாவோ. அடுத்து நம்ம பார்க்க போகிறது அழு. நம்ம அழுவோம்ல, அழுவது, அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா ரோ, ரோ அல்லது ரோனா, ரோனா. அழுறது ஒரு செயல்னு பார்த்தோம். அதே போல் சிரிக்கிறது, நாம் சிரிப்போம் தெரியுமா, அதுவும் ஒரு செயல் தான். அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா ஹசோ, ஹசோ. சிரிக்கிறதுக்கு ஹிந்தியில் ஹசோ அப்படின்னு சொல்லணும். நாம் படுப்போம் தெரியுமா, பெட்லலாம் படுப்போம்ல, அந்த படுக்கிறதும் ஒரு செயல் தான். அந்த படுக்கிறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா லேட்டோ அல்லது லேட் ஜாவோ. படுக்கிறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்க? லேட்டோ அல்லது லேட் ஜாவோ, ரெண்டுமே சொல்லலாம். அடுத்த ஐந்து வார்த்தைகள் என்னென்னு பார்த்துடலாமா? தூங்குவது, எழுவது, கொட்டாவி விடுவது, ஏப்பம் விடுவது, சாப்பிடுவது. இந்த ஐந்து வார்த்தைகளுக்கும் ஹிந்தியில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டாக தூங்குறது. நம்ம தூங்குவோம்ல, அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா சோஜாவ், சோஜாவ் அல்லது சோ, சோ. சோன்னு சொன்னால் கூட தூங்குன்னு தான் அர்த்தம். அடுத்ததாக எழுவது, அதாவது தூங்கி முழிச்சு எழும்புவோம் தெரியுமா, அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா உட்ஜாவ், உட்ஜாவ் அல்லது உட்டோ, உட்டோ, ரெண்டுமே சொல்லலாம். அடுத்ததாக நமக்கு தூக்கம் வரும்போது கொட்டாவி விடுவோம் தெரியுமா, கொட்டாவி விடுறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா ஜம்ஹாய் லேனா, ஜம்ஹாய் லேனா. கொட்டாவிக்கு ஹிந்தியில் ஜம்ஹாய், லேனா அப்படின்னா விடுறது. ஸோ கொட்டாவி விடு அப்படின்னு நமக்கு யாருக்கிட்டையா சொல்லணும்னா ஜம்ஹாய் லேனா அப்படின்னு சொல்லலாம்.
கொட்டாவி விடுறது பார்த்தாச்சு. அடுத்ததாக ஏப்பம் விடுறது. நம்ம சாப்பிட்டு முடித்ததும் நமக்கு ஏப்பம் வரும் தெரியுமா? அது கூட ஒரு செயல் தான். அந்த ஏப்பம் விடுறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா டக்கார் லேனா. டக்கார் லேனா. ஏப்பத்துக்கு ஹிந்தியில் டக்கார் லேனா அப்படின்னா விடுறதுன்னு லாஸ்ட்டாக பார்த்தோம். ஸோ ஏப்பம் விடுதல் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவீங்க? டக்கார் லேனா அப்படின்னு சொன்னாலே போதும். இன்னொரு வாட்டி சொல்லலாமா? கொட்டாவி விடுறதுக்கு ஹிந்தியில் ஜம்ஹாய் லேனா. ஏப்பம் விடுறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்? டக்கார் லேனா. புரிஞ்சிருக்கும்ல? அடுத்ததா சாப்பிடு. சாப்பிட்றது இருக்குல்ல, அது கூட ஒரு செயல் தான். நம்ம நார்மலாக சாப்பிடுன்னு சொல்லுவோம், ஆனால் அது பண்ணுறது கூட ஒரு செயல். அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா காவ். காவ். சாப்பிடுன்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் காவ். அவ்வளோதாங்க. அடுத்ததாக நாம் படிக்க போகிற ஐந்து வினை சொற்கள் என்னென்னு பாருங்க. செய், குடி, குளி, எடு, எடுத்துட்டு வா. இந்த ஐந்து வினை சொற்களுக்கும் ஹிந்தியில் இப்போ பார்க்கலாம். இதில் ஃபஸ்ட்டு செய், அதாவது ஏதாவது ஒரு செயலை செய் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த செய் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் கரோ. கரோ. செய் அப்படின்னு சொல்லணும்னா கரோ அப்படின்னு சொன்னாலே போதும். நெக்ஸ்ட்டு குடி. ஏதாவது தண்ணி குடிக்கிறது, ஜூஸ் குடிக்கிறதெல்லாம் இருக்குல்ல, அந்த குடிக்கிறது கூட ஒரு செயல். அந்த குடி அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா பிஓ. பிஓ. தண்ணி குடி அப்படின்னு சொல்லணும்னா பானி பிஓ அப்படின்னு சொல்லணும். குளி, நம்ம குளிக்கிறது இருக்குல்ல, அந்த குளிக்கிறதும் செயல்தான். அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்க தெரியுமா? நாலோ. நாலோ அல்லது நாலே. நாலே ரெண்டுமே சொல்லலாம். குளின்னு சொல்கிறதுக்கு எப்படி சொல்லுவீங்க? நாலோ அல்லது நாலே. அடுத்ததா எடு. ஏதாவது ஒரு பொருளை எடு அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த எடுக்கிறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா லேலோ. லேலோ. எடுக்கிறதுக்கு லேலோ அப்படின்னு சொல்லணும். அடுத்ததா எடுத்துட்டு வா. ஏதாவது ஒரு பொருளை எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லுவோம் பார்த்துருக்கீங்களா? அந்த எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் லேக்கர் ஆவோ. லேக்கர் ஆவோ. எடுன்னு சொல்கிறதுக்கு என்ன பார்த்தோம்? லேலோ. எடுத்துட்டு வான்னு சொல்கிறதுக்கு லேக்கர் ஆவோ அப்படின்னு சொல்லணும். இந்த ஐந்து வார்த்தைகளையும் ஒன் செகண்ட் ரிவைஸ் பண்ணிடலாமா? செய், அதுக்கு கரோ. குடி, குடினா பிஓ. குளி, குளின்னு சொல்கிறதுக்கு நாலோ. அடுத்ததா எடு. எடுன்னு சொல்கிறதுக்கு என்னன்னு பார்த்தோம்? லேலோ. எடுத்துட்டு வான்னு சொல்கிறதுக்கு லேக்கர் ஆவோ.
நம்ம வீடியோ நீங்கள் ஹிந்தி பேசுகிறதுக்கு எந்த வகையிலாவது உபயோகமாக இருந்துன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அதே போல் நம்ம வீடியோவை நீங்கள் கண்டினியூவாக பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து நாம் படிக்க போகிற ஐந்து வினை சொற்கள்: கொடு, கொடுத்துட்டு வா, உட்காரு, நட, ஓடு. இந்த ஐந்து வினை சொற்களுக்கும் ஹிந்தியில் இப்போ பார்த்துடலாம். கொடு, ஏதாவது ஒரு பொருளை யாருக்காவது கொடு அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்துருக்கீங்களா? அந்த கொடுக்கிற செயலுக்கு ஹிந்தியில் தேதோ, தேதோ. அதே மாதிரி ஏதாவது ஒரு பொருளையே யாருக்கிட்டையாவது கொடுத்துட்டு வா, கொடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா தேக்கர் ஆவோ, தேக்கர் ஆவோ. கொடுன்னு சொல்கிறதுக்கு தேதோ, கொடுத்துட்டு வான்னு சொல்கிறதுக்கு தேக்கர் ஆவோ. லாஸ்ட்டில் நாம் இதே மாதிரி எடு, எடுத்துட்டு வா பார்த்தோம். அடுத்து உட்காருங்க. அதாவது யாராவது வீட்டுக்கு வந்தால் உட்காருங்க அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா? அந்த உட்கார்றது கூட ஒரு செயல் தான். அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா பைட்டோ, பைட்டோ. உட்காருங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு பைட்டோ அப்படின்னு சொல்லணும். அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது நடக்கிறது. நாம் நடக்கிறது இருக்குல்ல, அந்த நடக்கிற செயலுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா சல்னா, சல்னா. நடக்கிறதுக்கு சல்னா அப்படின்னு சொல்லணும். அடுத்ததாக ஓடுறது. நடந்தாச்சு, அடுத்ததாக ஓடுவாங்கல்ல, அந்த ஓடுறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா தோடோ, தோடோ அல்லது பாகோ, பாகோ. ஓடுன்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் தோடோ அப்படின்னையும் சொல்லலாம், பாகோ அப்படின்னையும் சொல்லலாம். ரெண்டுமே ஓடுங்கிறத தான் குறிக்கும். இப்போ பார்த்த ஐந்து வார்த்தைகளையும் இன்னொரு வாட்டி ரிவைஸ் பண்ணிடலாமா? கொடு, கொடுன்னு சொல்கிறதுக்கு தேதோ, கொடுத்துட்டு வா, கொடுத்துட்டு வான்னு சொல்கிறதுக்கு தேக்கர் ஆவோ. உட்காரு, உட்காருன்னு சொல்கிறதுக்கு எப்படி சொல்லணும்? பைட்டோ, பைட்டோ. நடக்கிறதுக்கு, நடக்கிறதுக்கு ஹிந்தியில் சல்னா, சல்னா. ஓடுறது, ஓடுறதுக்கு என்னென்னு பார்த்தோம்? தோடோ, பாகோ, ரெண்டுமே சொல்லலாம். அடுத்ததாக நாம் படிக்க போகிற ஐந்து வினைச்சொற்கள் என்னென்னா விழு, ஆடு, பாடு, கேள். இன்னொன்றும் கேள் தான். ஃபஸ்ட்டாக என்ன பார்த்தோம்? விழு. விழு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் கிர்னா, கிர்னா. விழு அப்படின்னா புரிஞ்சுதுல, கீழே விழுறது, கீழே விழுறது. அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்? கிர்னா, கிர்னா. அடுத்து ஆடு. ஆடுனா நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய ஆடு கிடையாது, இது டான்ஸ், டான்ஸ் ஆடுறது, அதாவது நடனம். அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா நாச்சோ, நாச்சோ. நடனம் ஆடு அப்படின்னு சொல்கிறதுக்கு எப்படி சொல்லுவீங்க? நாச்சோ அப்படின்னு சொல்லணும். ஆடுறது பார்த்தாச்சு. அடுத்ததான் பாடுறது. பாடுறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா காவ், காவ். பாடுன்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் காவ் அப்படின்னு சொல்லணும். சில பேருக்கு இதில் டவுட் வரலாம். ஏன்னா நம்ம சாப்பிட்றதுக்கும் ஹிந்தியில் காவ் அப்படின்னு பார்த்தோம், பாடுறதுக்கும் ஹிந்தியில் காவ் அப்படின்னு பார்த்துருக்கோம். ஸோ இந்த ரெண்டோட ப்ரொனவுன்சியேஷன்லேயும் ஒரு சின்ன வேரியேஷன் தான் இருக்கும். சாப்பிடுன்னு சொல்கிறதுக்கு காவோ, அதில் கா யூஸ் பண்ணுவோம். பாட்டு பாடுறது பாடுன்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் காவ், இதுக்கு கா அந்த வார்த்தையை யூஸ் பண்ணுவோம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்ததாக நம்ம படிக்க போகிறது கேள். அதாவது நம்ம காது வழியாக கேட்போம்ல, யாராவது சொல்கிறத நாம் கேட்குறதுக்கு ஹிந்தியில் சுனோ, சுனோ. நாம் காது வழியாக கேட்குறதுக்கு ஹிந்தியில் என்ன சொல்லணும்? சுனோ. அடுத்ததாக இருக்கக்கூடிய கேள் அப்படின்னா என்னென்னா ஏதாவது கேள்வி கேட்கக்கூடியது. நாம் யாருக்கிட்டையாவது கொஸ்டின் கேட்போம்ல, அந்த கேளு, அவங்கக்கிட்ட கேள்வி கேளு அப்படின்னு சொல்கிற கேளுக்கு ஹிந்தியில் பூச்சோ, பூச்சோ. யாருக்கிட்டையாவது கொஸ்டின் கேளு அப்படின்னு சொல்கிற கேள் அப்படிங்கிறதுக்கு ஹிந்தியில் பூச்சோ அப்படின்னு சொல்லணும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறது உங்களுக்கு புரியுதா இல்லையாங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. அப்படி தெரியப்படுத்துனீங்கன்னா எனக்கும் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். லாஸ்ட்டாக நாம் பார்க்க போகிற ஐந்து வினை சொற்கள் என்னென்னு ஸ்க்ரீனில் பாருங்கள். கேள், பேசு, சொல்லு, உருவாக்கு, விளையாடு. இந்த ஐந்து வினை சொற்களுக்கும் ஹிந்தியில் எப்படிலாம் சொல்கிறாங்கன்னு பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டாக நாம் பார்த்தது கேள். ஆல்ரெடி லாஸ்ட்டு ஃபைவ் சென்டென்ஸில் நாம் ரெண்டு கேள் பார்த்தோம். ஒன்று காதால் கேட்குறத கேள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இன்னொன்று கொஸ்டின் கேட்குறதையும் கேள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இப்போ பார்க்க போகிற கேள் அப்படின்னா என்னென்னா, உங்ககிட்ட ஏதாவது ஒரு பொருள் இருக்கும், அந்த பொருளை நான் வந்து கேட்பேன்ல உங்ககிட்ட, கொஞ்சம் அந்த பொருளை கொடுங்க அப்படின்னு ரிக்வஸ்ட் பண்ணி கேட்குறது. அந்த கேள் அப்படின்னு கேட்குறதுக்கு ஹிந்தியில் மாங்னா, மாங்னா. I think ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இந்த கேளுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்த்துடலாம். நம்ம பேங்க்கில் எங்கேயாவது நிற்கும்போது நம்ம பெண்ணு கொண்டு போயிருக்க மாட்டோம். ஸோ நம்ம பக்கத்தில் இருக்கவங்கக்கிட்ட சொல்லி அதுக்கு அடுத்தது இருக்கவங்கக்கிட்ட ஒரு பெண்ணு கொஞ்சம் கேளு அப்படின்னு சொல்லுவோம், பார்த்துருக்கீங்களா? அந்த பெண்ணு கொஞ்சம் கேளு அப்படின்னு இன்னொரு ஆள்கிட்ட சொல்லி அடுத்த ஆள்கிட்ட கேட்குறதுக்கு ஹிந்தியில் எப்படி கேட்கணும்னா பெண் தொட மாங்கோ, பெண் தொட மாங்கோ அப்படின்னு சொன்னோன்னா இந்த ஆள் அந்த ஆள்கிட்ட கேட்பாங்க. இந்த கேட்குறதுக்கு பேர் தான் மாங்கோ. இப்போ சொல்லி தந்த எக்ஸாம்பிள் உங்களுக்கு புரிஞ்சுதா இல்லையா நண்பர்களே? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்ததா பேசு. நாம் பேசுறது பேசுறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா பாத் கரோ, பாத் கரோ. நம்ம யாருக்கிட்டையாவது பேசு அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு ஹிந்தியில் பாத் கரோ அப்படின்னு சொல்லணும். பேசு அதுக்கு ஹிந்தியில் பார்த்தாச்சு. அடுத்ததாக சொல்லு. பேசுகிறதுக்கும் சொல்கிறதுக்குமே டிஃப்ரெண்ட் இருக்குது. சொல்லு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் கஹோ அல்லது பத்தாவ் அல்லது போலோ. இந்த மூணுமே நம்ம சொல்லு அப்படின்னு சொல்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சொல்லுங்கள், சொல்லு அப்படின்னு சொல்கிறதுக்கு என்னெல்லாம் சொல்லுவீங்க? கஹோ, பத்தாவ், போலோ. இந்த மூணும் யூஸ் பண்ணலாம். அடுத்ததாக உருவாக்கு. ஏதாவது ஒரு பொருளை புதுசாக உருவாக்குறது இருக்குல்ல, அந்த உருவாக்கு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் பனாவ். பனாவ். உருவாக்குன்னு சொல்கிறதுக்கு எப்படி சொல்லுவீங்க? பனாவ். லாஸ்ட்டாக நாம் பார்க்க போகிற வார்த்தை விளையாடு. விளையாடு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா கேலோ. கேலோ. விளையாடுன்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவீங்க? கேலோ. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோவில் நாம் முப்பது வினை சொற்களை பார்த்துருக்குறோம். இதே மாதிரி என்கிட்ட இன்னும் நிறைய வினை சொற்கள் அவைலபிள் இருக்குது. அதை அடுத்த பார்ட்டில் நாம் பார்க்கலாம். மீண்டும் ஒரு அழகான வித்தியாசமான வீடியோவோட உங்களை எல்லாம் திரும்பவும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.